கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூரில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் தே.மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் திமுகவில் இணைந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக வெல்ல வேண்டும் என்ற ஸ்டாலின் ஆணையை நிறைவேற்ற திமுகவினர் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு அடித்தளம் போடும் வகையில் மாற்றுக் கட்சியினரை திமுகவில் இணைக்கும் பணி வேகமெடுத்துள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே.மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் ஏற்பாட்டில் அதிமுக, தவெக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பலர் அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளனர். நிகழ்ச்சியில் தவெக ஒன்றிய துணை செயலாளர் ராஜேஷ், அதிமுக கிளை செயலாளர் காந்தராஜ், பாஜக ஒன்றிய மகளிர் அணி செயற்குழு தீபிகா, பாஜக ஒன்றிய துணை செயலாளர் பிரியா, பாஜக இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் சதீஷ் உள்பட ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் ராஜேந்திரன், பேரூர் கழக செயலாளர் வெங்கடப்பன், பேரூர் கழக தலைவர் சந்தோஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி கே எஸ் கார்த்திகேயன், திமுக பிரமுகர் ஞானவேல், துணை செயலாளர் சுரேஷ், ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கோவிந்தராஜ், சாஜித் கார்த்திக், கவுன்சிலர் வடிவேல், ஆகாஷ் ஆர் துரைசாமி, ராமச்சந்திரன், அனீஸ் கார்த்திக், ராம்மூர்த்தி, ஜோதி ராவணன், வெங்கடேசன், மாவட்ட அலுவலக உதவியாளர் ராஜசேகர் உள்பட கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.